அவையோர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் Lia Regina. நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். இன்று நான் இந்திய விடுதலை போராட்ட வீரர், சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர், ஆசிய ஜோதி, நவீன இந்தியாவின் சிற்பி எனும் பெருமைகளுக்குரியவரான பண்டித் jawaharlalnehru அவர்களை பற்றி பேசப் போகிறேன். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினாலாம் நாள் அலகாபாத்தில் பிறந்தார். இவருடைய தந்தை மோதிலால் நேரு, தாயார் சொரூபராணி ஆவார். நேரு தனது ஆரம்ப கல்வியை இந்தியாவில் முடித்தார். பின்னர் லண்டனில் சட்டம் பயின்று பாரிஸ்டர் பட்டம் பெற்று தனது சட்டப்பணியை இந்தியாவில் தொடங்கினார். கமலா கவுல் என்பவரை நேரு திருமணம் செய்தார். இவர்களுக்கு இந்திரா காந்தி என்ற மகள் பிறந்தார். அப்பாவி மக்களை கொன்று குவித்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையே நேருவை இந்திய விடுதலை போராட்டத்தில் இணைந்து போராட தூண்டியது. நேரு மகாத்மா காந்தியை தனது அரசியல் குருவாக ஏற்றார். காந்தி நடத்திய ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கெடுத்ததற்காக நேரு முதல் முறையாக சிறைக்கு சென்றார். அவர் வாழ்நாளில் ஒன்பது வருடங்கள் சிறையில் கழித்தார். அங்கே இந்தியாவின் கண்டுபிடிப்பு, சுயசரிதை போன்ற பல அற்புதமான நூல்களை எழுதினார். இந்தியா சுதந்திரம் பெற்றதும் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நேரு பதவியேற்றார். குழந்தைகள் மீது அன்பு கொண்டிருந்த நேரு அவருடைய பிறந்த நாளான நவம்பர் பதினாலாம் நாள் ஒவ்வொரு ஆண்டும் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்தியாவை இந்தியர்களால் ஆட்சி செய்ய முடியாது என்ற உலகத்தாரின் வார்த்தைகளை மாற்றி காட்டிய பண்டித jawaharlalnehru அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று மாரடைப்பால் மரணமடைந்தார். இன்றைய குழந்தைகள் நாளைய இந்தியாவை உருவாக்குவார்கள். நாம் அவர்களை வளர்க்கும் விதத்தில்தான் நமது நாட்டின் எதிர்காலம் தீர்மானிக்கப்படும் என்ற நேருவின் கனவை நிறைவேற்றுவோம். நன்றி.